வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ளவுஸ் டிசைன் தாங்க. டைலரிங் செக்மெண்ட்டில் எப்பவும் போல் லைனிங் துணி வச்சுட்டு நம்ம ப்ளவுஸை அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அதாவது பின் பக்கத்தில் ஒரு படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நெக்கு கிட்ட வரப்போகிறோம். நான் ஃபஸ்ட்டு இந்த கீழ்ப்பகுதியை தைக்கிறேன். கீழ்ப்பகுதி தைச்சி முடிச்சுட்டு அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி வரேன். மேல் பக்கத்தில் நெக்கு இந்த கை பக்கம்லாம் ராயல் ஜஸ்ட் தான் இருக்கும். இந்த கீழ்ப்பக்கம் மட்டும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃபுல் நெக்கு அப்படியே லைனிங் ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே இதில் வச்சு அப்படியே தைச்சிட்றேங்க. இப்படி தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல பீஸை அதுக்கப்புறம் கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம டாட் வச்சுக்க போகிறோம். எப்பவும் போல் பேக் சைடு ஒரு ஆஃப் இன்ச் கிட்ட டாட் பிடிச்சிக்கோங்க. அந்த லென்த்து வந்து ஃபைவ் இருந்தால் போதும், ஃபைவ்லேருந்து சிக்ஸ் இருக்கலாம். இப்படி பண்ணி முடிச்சிட்டோமா, அப்போ பேக் சைடில் இந்த நெக் சைடு அழகாக அந்த ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுக்கப்புறம் தான் நம்ம நெக்கில் டிசைன் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறேன், அதில் வர டிசைன் கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி துணியை வெட்டிக்கிறேன். ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ஒன்றே கால் கூட போதும், அந்த அளவு இருக்க மாதிரி நான் அந்த துணியை இப்படி ஓரத்தில் தைக்கிறேங்க. அப்படியே ஒரு மடித்து ஒரு தையல் தைச்சி அதை ஊசி கொடுத்து நான் திருப்பிக்கிறேன், ஒரு டியூப் மாதிரி. நான் எப்பயும் இந்த மாதிரி லெங்க்த்தான ஊசி கொடுத்து உள்ள துணி நூல் இருக்கும் இல்லையா, அது வழியாக இப்படி திருப்பிக்கிறது. அதுக்கு ரெண்டரை இருக்கிற மாதிரி, அப்புறம் ரெண்டு இருக்க மாதிரி, இந்த மாதிரி ரெண்டு லெங்க்த்தில் இந்த பிட்டை நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டரை இருக்கிறது வந்து வெளிப்பக்கம், உள்பக்கம் வைக்கிறதுக்கு ரெண்டு இருக்கணுங்க. அதாவது இது நெக்குக்கும் ஸ்லீவுக்கும் சேர்த்து எத்தனை பீஸ் வேணுமோ அந்த பிரிண்டட் வருது இல்லையா, அதில் அதுக்கு மேட்சாக இந்த ப்ளூவை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஓரளவுக்கு எத்தனை பீஸ்னால் நீங்கள் நெக்கு ஃபுல்லாக வைக்கிறதுக்கு ஸ்லீவ் வைக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ பீஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நெக்கில் வந்து நான் அப்படியே வச்சு தைச்சிட்டே வரப்போகிறேன். வெளிப்பக்கம் வந்து அந்த ரெண்டரை இருக்கு இல்லையா, அந்த லெங்க்தி பீஸு, உள்பக்கம் ரெண்டு இருக்கிற பீஸு, இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு இப்படி ஹாஃப் சி மாதிரின்னு சொல்லலாமா, அதில் யூ மாதிரியா, இது மாதிரி வச்சு தைச்சிக்கணுங்க. அப்படியே வரிசலாக ஒன் பை ஒன்னாக தைக்க வேண்டியது தான். என்னுடைய சேனலை போய் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னாக்கா நிறைய ஹெட்டிங்ஸ் இருக்குங்க. டைலரிங் மட்டும் இல்லாமல் சாரீ டிரான்ஸ்ஃபரேஷன், அது தவிர tours and travels, drawing, D I Y, அப்புறம் மும்பையில் வர ஃபெஸ்டிவல்ஸு, இதெல்லாம் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன ப்ளேலிஸ்ட்டில் இருந்து. இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு செலவே இல்லாமல் சும்மா இந்த காட்டன் துணி இருக்கு இல்லையா, இதுக்கு மேட்சாக அந்த துணியில் தான் நான் வச்சு தைச்சிட்ருக்கேன். நிறைய டிசைன் வச்சு எம்ப்ராய்டரி பண்ணுறது ஒரு வகை, டிசைன் இல்லாமல் சிம்பிளாக இருக்கிற துணியை வச்சு நம்ம தைக்கலாம். இது மாதிரி தைச்சி நீங்கள் வாங்குறதுக்கு தாராளமாக ஐநூறுரூவாயிலேருந்து அறநூறுவா வரைக்கும் வாங்கலாங்க. இந்த டிசைன் அதுக்கு ஒர்த்தான ஒரு டிசைன் தாங்க. ரொம்ப ஜன்னல் வச்சு நாடா வச்செல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற கஸ்டமருக்கு நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம்.
இது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் நெக் ஃபுல்லாக முடிச்சிட போகிறோம். இது நெக்கு எப்படி முடிச்சிருக்கணும் அதேமாரி தான் நான் ஸ்லீவும் பண்ணுறேன். ஆனால் ஸ்லீவில் ஆல்ரெடி நான் பஃப் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ணணும். இது ரா எட்ஜஸாக தான் இருக்குது. ஸ்லீவில் வந்து பாருங்கள், அந்த ப்ளீட்டட் பஃப் மாதிரி வச்சுருக்கேன். அது வீடியோ எடுக்கல, அது எங்கேயோ போகுது. வீடியோ லெங்க்த்தியாக போட்டால் அது ஒரு நாள் போடுறேன். இது மாதிரி ஸ்லீவ்லேயும் நான் டிசைன் வச்சுக்கிறேங்க. ஸ்லீவ் ஃபுல்லாக வைக்கல, அதாவது கையோட முன்பகுதி தெரியுது இல்லையா, அந்த இடம் மட்டும் டிசைன் வந்தால் போதும். அதனால் நான் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இது மாதிரி ரெண்டு ஸ்லீவ் வச்சு முடிச்சிட்டோம். ஸ்லீவோட ரா எட்ஜஸ்க்கு வைக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் இருக்க மாதிரி இந்த துணியை வெட்டிக்கிறேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெட்டிட்டு உள் பக்கம் வச்சு தான் தைக்க வரேன் இதை. இந்த லென்த்து வந்து ஒயரம் சின்னதாக வேணாலும் நீங்கள் த்ரீ கூட வச்சு வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கும் நான் பைப்பிங்க்கு இது மாதிரி ஒன் சைடு மடித்து தைக்கிறேன். நெக்குக்கு ஸ்லீவுக்கு ரெண்டுமே பைப்பிங் வச்சு தான் முடிக்க போகிறேன். இது மாதிரி தச்சு மடித்து தைச்சிட்டோமா, அதை எடுத்து ஸ்லீவில் ரா எட்ஜஸ் இருக்க இடத்த வைக்கணும். அதே தான் நெக்லேயும் வைக்கணுங்க. இது சிங்கிளாக தான் வச்சு தைக்கிறேன் நெக்கில். ஏன்னா ஆல்ரெடி அந்த இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா டிசைன், அதனால் அந்த இடம் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அதனால் டபுள் பைப்பிங்காக வைக்காமல் சிங்கிளாக வைக்கிறேன். சிங்கிளாக வச்சு தைச்சி முடிச்சுட்டு அதை அப்படியே டேர்ன் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த எக்ஸ்ட்ரா பிசுறு இருந்தால் நல்லா ட்ரிம் பண்ணிவிடுங்க. ட்ரிம் பண்ணிவிட்டு வைக்கும்போது தான் நமக்கு ஒரே லெவலாக இருக்கும். இப்படி வச்சுட்டு இதை இப்படி மடித்து வச்சு மேலே ஒரு தையல் போட்டுருணுங்க. இது வந்து இந்த மாதிரி காட்டன் துணியில் நீங்கள் தைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் பைப்பிங்கு. உங்களுக்கு சிந்தட்டிக்கோட காட்டன் வந்து ஈஸியாக இருக்கும் டிசைன் தைக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி பைப்பிங் வைக்கிறதுக்கும். அதனால் மோஸ்ட்லி காட்டனுக்கு இதை வைங்க, அப்படியே பளிச்சுன்னு உட்காரும் தையல். இப்படி தைச்சி முடிச்சிட்டாக்கா இது நெக்கு நமக்கு ஃபினிஷ் ஆகிடுங்க. பைப்பிங் வச்ச நெக்குக்கு மேட்சாக பைப்பிங் வைக்கிற ஸ்லீவ் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி தான் வரும் நமக்கு நெக்கு. இந்த ஸ்லீவுக்கு இப்படி இருக்கு இல்லையா, இந்த ஃபைவ் இன்ச்சு வச்சு தைச்சேன் இல்லையா, அதை வந்து இப்படி ஒரு சைடு மடிச்சுக்கிட்டு அதை அப்படியே இது மேலே வச்சு மடித்து வச்சு தைக்கணும். ஏன்னா இந்த இடம் ரா எட்ஜஸ்ஸாக இருக்கு இல்லையா. இதுவும் வந்து அந்த ப்ளூ கலரில் நான் வச்சுருக்கேன் இல்லையா டிசைனு, அதே ப்ளூ கலரே வச்சு கூட கீழே அந்த பட்டி கொடுக்கலாம். ஏன் நான் வந்து அப்படி கொடுக்காம நான் இது மாதிரி கொடுத்துருக்கேன். இதில் காமிச்சபடி தான் நீங்கள் தைக்கணும்னு இல்லைங்க, அந்த கலர் காம்பினேஷன் நம்ம போடுறதுல தான் இருக்குது. மோஸ்ட்லி ஒரு லைட் கலர் போட்டால் அதுக்கு டார்க் கலர் போடுற மாதிரி இந்த பைப்பிங்கோ ஏதோ வைங்க. இல்லை டார்க் கலர் துணியாக இருந்தால் லைட் கலர் வைங்க. அப்போ நம்ம த செய்கிற டிசைன் எதுவாக இருந்தாலும் பளிச்சுன்னு தெரியும். இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு தையல் போட்டு இதை முடிச்சுக்கிறேன். எப்பயும் டபுள் தையல் போடும்போது தான் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கப்புறம் பாருங்கள், ஸ்லீவுக்கு பைப்பிங் கொடுத்து முடிச்சிட்டேன். இந்த மாதிரி இப்படி தான் ஸ்லீவுக்கு பைப்பிங் வைக்கணும். அதுக்கு நெக்குக்கு வச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தாங்க. ஜஸ்ட் அதே சிங்கிள் இதில் வச்சு தைச்சிட்டு அதை அப்படியே இப்படி வச்சு முடிக்கணும்.
என்னடா புதுசாக தைக்கிறோமே, என்ன டிசைன் தைக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காதிங்க. டக்கு டக்கு டக்குன்னு நம்ம சிம்பிளாக எது முடியுமோ, நம்மக்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை வச்சு நம்ம தைக்கணும்னு பார்க்கணுங்க. ரொம்ப கிராண்டான ப்ளவுஸ் வேண்டாம், சிம்பிளானது போதும்னா சிம்பிளாக அதுக்கேற்ற மாதிரி நெக்கு வைங்க. சாரீ கிராண்டாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோன்லாம் வச்சு அது வைக்கலாம். பாருங்கள், இது நல்லா இருக்கா? இப்படி தைச்சி முடிச்சிட்டோம்னா நமக்கு ஸ்லீவு ரெடிங்க. இதுக்கு நான் இந்த மாதிரி பெரிய பெரிய முத்து எடுத்துக்கிறேன். இது என்கிட்ட இருந்த மாலை தான், அதை தான் இதுக்கு வெட்டிக்கிறேன். இல்லை இதை விட சின்ன சைஸ் இருந்தாலும் ஓகேவாக தான் இருக்கும். என்கிட்ட இது இருக்கிறதால நான் இதையே யூஸ் பண்ணுறேன். அதுக்கு நூல் வந்து நாலு இது கோத்துக்கிறேங்க. ரெண்டாக கோத்து அந்த பக்கம் இழுத்து நாலாக முடிச்சு போட்டுக்கிறேன். ஸோ சென்டரில் இந்த ஒரு பெரிய முத்தை வச்சுட்டு அந்த ரெண்டு லூப் மாதிரி தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டுத்துலேயும் சும்மா ஒவ்வொரு தையல் வரா மாதிரி அதில் குத்தி எடுத்துட்டு அதை பேக் சைடு இதை வெளிப்பக்கமாக இழுத்து பேக் பக்கமாக இழுத்து ஒரு முடிச்சு போட்டுக்கிறேன். அதாவது ஒவ்வொரு மணி வைக்கும்போதும் இதே மெத்தடு தான் ஃபாலோ பண்ணணும். இல்லை அடுத்தது மணிக்கு பதிலாக அந்த லூப்லேருந்து கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த லூப்லேருந்து ஒரு தையல் போட்டு அப்புறம் உள் பக்கம் இன்னொரு தையல் போட்டு அந்த உள் லூப்புக்கு, அதுக்கப்புறம் சென்டராக மணி வைக்கிறதுக்கு அப்படி கூட நீங்கள் போகலாம். இதில் காமிச்சிருக்கிறது இப்படி காமிச்சிருக்கேன் நான். இந்த டிசைன் வந்து நான் எதை பார்த்து காப்பி பண்ணல, சும்மா இந்த லூப் டிசைன் மட்டும் எனக்கு தெரியும். சரி இதில் இந்த மணி வச்சா நல்லா தான் இருக்கும்னுட்டு செஞ்சு செஞ்சு கொடுத்தேன். ஆனால் அதை வாங்கின கஸ்டமர் ரொம்ப சூப்பராகவே இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பாருங்கள், ஃபினிஷிங் நமக்கு இப்படி தான் கிடச்சிருக்குங்க. நல்லா இருக்கா? இந்த கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ் ப்ளவுஸுங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தா பெருசாக தான் தெரியும். என்னங்க இந்த சேனல் இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த சேனல் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் பற்றின உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. நீங்கள் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இந்த சேனல் பார்த்ததுக்காக thank you so much.